அனைவருக்கும் வணக்கம். 2024 வரப்போகிற குரூப் 2 2A எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பொது அறிவு டாப்பிக்லேருந்து முக்கியமான 1000 கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். பார்ட் 1ஓட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் 2. பொது அறிவு சிலபஸ் கீழே வந்து யூனிட் 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கும். இந்த 10 யூனிட்லேருந்துமே மிக்ஸ் பண்ணி டெய்லி 20 கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ எண்டில் பார்ட் 1லேருந்து கொஷின்ஸ் வந்து நான் கேட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின், பரிணாமவியலில் பயன் மற்றும் பயனற்ற கோட்பாட்டினை முன்மொழிந்தவர் யார்? ஆன்சர் லாமார்க். இந்த பயன் மற்றும் பயனற்ற கோட்பாடை வந்து அவர் எந்த புக்கில் சொல்லியிருப்பார்னா ஃபிலாசபிக் ஜுவாலஜிக் அப்படின்ற புக்கில் சொல்லியிருப்பார். இந்த புக்கு வந்து 1809 ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. சார்லஸ் டார்வினோட கோட்பாடு வந்து இயற்கை தேர்வு கோட்பாடு. இந்த இயற்கை தேர்வு கோட்பாடு வந்து இவர் எந்த புக்கில் சொல்லியிருப்பார்னா சிற்றினங்களின் தோற்றம்ன்ற புக்கில் சொல்லியிருப்பார். சிற்றினங்களின் தோற்றம் இந்த புக் வந்து 1859 ரிலீஸ் பண்ணியிருப்பார். செகண்ட் கொஷின், பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம்? ஆன்சர் மைசூர். மைசூர் எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எதுன்னு கேட்டால் ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. இது வந்து 1936 ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஜிம் கார்பெட் தேசிய பூங்காக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது பேர் வந்து ஹெய்லி தேசிய பூங்கா. டோட்டலாக இந்தியாவில் 102 தேசிய பூங்காக்கள் இருக்குது. இது வந்து 10th geography book data. ஆனால் உண்மையான டேட்டா வந்து 106 இருக்குது. ஆப்ஷனில் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு, இந்திரா காந்தி தேசிய பூங்காக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்பாங்க. அது வந்து ஆனைமலை தேசிய பூங்கா. இது எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. தேர்ட் கொஷின், 2024 பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் ரஷ்யா. பிரிக்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா ஷாங்காயில் இருக்குது. நெக்ஸ்ட்டு, பிரிக்ஸில் டோட்டலாக எவ்வளோ கண்ட்ரீஸ் இருக்காங்கன்னு கேட்டால் 10. சரிங்களா? இந்த டேட்டா இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து 5 கண்ட்ரீஸ் தான் இருந்தாங்க. 5னா இந்த பினா பிரேசில், ரஷ்யா, இந்தியா வந்து மெம்பர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சீனா சைனா, எஸ்னா சவுத் ஆஃப்ரிக்கா, சவுத் ஆஃப்ரிக்கானா தென் ஆஃப்ரிக்கா. இதுக்கடுத்து 2024 ஜனவரி 1ஆம் தேதி ஒரு 5 கண்ட்ரீஸ் வந்து இது கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க பிரிக்ஸில். அது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா ஈரான், அதுக்கப்புறம் Saudi Arabia, next UAE, next Egypt, next Ethiopia. So டோட்டலாக இப்போது 10 கண்ட்ரீஸ் இருக்குது. 2024 ரஷ்யாவில் நடக்க போகுது. 2023 எங்கே நடந்ததுன்னு கேட்டால் சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்தது, தென் ஆஃப்ரிக்காவில் நடந்தது. இந்த பிரிக்ஸ் மாநாடு மாதிரியே இன்னொரு முக்கியமான மாநாடு இருக்குது, G7 மாநாடு. G7 மாநாடு வந்து 2024 எங்கே நடந்ததுன்னா இத்தாலியில் நடந்தது. இது வந்து 50th edition. So ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், தேசிய பாதுகாப்பு படையின் தற்போதைய இயக்குனர் ஜெனரல் யார்?
ஆன்சர் ஸ்ரீ நளின் பிரபாத். 2024 மார்ச்லேருந்து ஏப்ரல் இந்த 1 மந்த் கேப் மட்டும் தல்ஜித் சிங் சௌத்ரி வந்து டைரக்டர் ஜெனரலாக இருந்திருப்பார். இந்த தேசிய பாதுகாப்பு படை, அதாவது நேஷ்னல் செக்யூரிட்டி கார்ட்ஸை என்னென்னு சொல்லுவாங்க? பிளாக் கேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ யாரை பிளாக் கேட்ஸ்ன்னு சொல்லுவாங்கன்னு கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து எந்த மினிஸ்ட்ரி கீழே வருவாங்கன்னு கேட்டால் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வருவாங்க, அதாவது உள்துறை அமைச்சகம் கீழே வருவாங்க. சரிங்களா? டிஃபென்ஸ்ன்னு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு, இந்த தேசிய பாதுகாப்பு படையோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா நியூ டெல்லியில் இருக்குது. இவங்களோட முக்கியமான எய்மே டெரரிசமை கண்ட்ரோல் பண்ணுறது. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் யாருன்னு பார்த்தா 16வது ஃபினான்ஸ் கமிஷன் நிதி அமைச்சகத்தோட சேர்மேன் கேட்பாங்க, அரவிந்த் பனகாரியா. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட்டு, இந்தியாவின் புதிய இராணுவ தளபதி யாருன்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து உபேந்திர திவேதி. உபேந்திர திவேதி. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கூற்று 1, பூஹி தேயிலையின் பிறப்பிடம் சீனா. கூற்று 2 வந்து அசாமிகா தேயிலையின் பிறப்பிடம் இந்தியா. இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, கூற்று 1 2 ரெண்டுமே சரி. தேயிலை பற்றி ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்ப்போம். தேயிலை செடி வளர்கிறதுக்கு அதிகமான மழை பெய்கிற மாதிரி இடம் வேணும், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் வந்து இந்த தேயிலை செடி வேர்கள் வந்து தண்ணீர் வந்து தேங்கக்கூடாது. அதாவது அதிகமாக மழையும் பெய்யணும், தண்ணீரும் தேங்கக்கூடாது. அதனால தான் தேயிலை செடிகள் வந்து எந்த இடத்துல வளரும்னா இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் சொல்லுவாங்களே, ஊட்டி அந்த மாதிரி இடம், அங்கே வளரும். இந்த மாதிரி இடத்துல வந்து தண்ணீர் வந்து தேங்காது. நெக்ஸ்ட்டு ரெண்டு முக்கியமான வகைகள் இருக்குது. ஒன்று வந்து போஹியான்னு சொல்லுவாங்க, பூஹி, இது வந்து சீனாவை சேர்ந்தது. இன்னொன்று வந்து அசாமிகா, இது வந்து இந்தியாவை சேர்ந்தது. தேயிலை உற்பத்தியில் ஃபஸ்ட் ரேங்க் எந்த கண்ட்ரின்னு கேட்டால் சைனா. நம்ம இந்தியா வந்து செகண்ட் ரேங்க்கில் இருக்குது. இந்தியாவில் எந்த மாநிலம் வந்து ஃபஸ்ட் ரேங்க்னு கேட்டால் அசாம். அதனால தான் டீ போர்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் தேயிலை வாரியம் எங்கே இருக்குன்னு கேட்டால் அசாமில் தான் இருக்குது. அப்போது காஃபி போர்ட் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவின் காஃபி வாரியம் எங்கன்னு கேட்டால் கர்நாடகாவில் இருக்குது. ஸோ இந்தியாவிலேயே காஃபி வந்து அதிகமாக எங்கே உற்பத்தி பண்ணுறாங்கன்னா கர்நாடகாவில் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் எது? ஆன்சர் பெங்களூர். பெங்களூர் தான் சிலிக்கான் வேலி ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட பல்லவர் ஆட்சியாளர்களில் யார் வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தை கொண்டவர்? ஆன்சர் நரசிம்மவர்மன் 1. பல்லவாஸோட கேபிட்டல் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. பல்லவாஸோட ஃபவுண்டர் வந்து சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுக்கு இன்னொரு பேர் வந்து அவனி சிம்ஹா. சிம்ம விஷ்ணுக்கு அடுத்து வந்தது தான் மகேந்திரவர்மன் 1. மகேந்திரவர்மன் 1 புலிகேசி 2 வந்து டிஃபீட் பண்ணிடுவார். அதாவது புலிகேசி 2 வந்து வின் பண்ணிடுவார் வாரில். மகேந்திரவர்மன் 1க்கு அடுத்து வந்தது தான் நரசிம்மவர்மன் 1. நரசிம்மவர்மன் 1 வந்து மாமல்லன்னு சொல்லுவாங்க, ஏன்னா பெரிய ரெஸ்லர் அவர். இவர் வந்து வாதாபி அப்படின்ற இடத்துல புலிகேசி 2 இருக்கார்ல, அவர் வந்து டிஃபீட் பண்ணிடுவார். அதாவது நரசிம்மவர்மன் 1 வந்து வின் பண்ணிடுவார். அதனால தான் அவர் பேர் வந்து வாதாபி கொண்டான். இவரோட படைத்தளபதி பேர் வந்து பரஞ்சோதி.
மாமல்லபுரம் இருக்குல்ல, மகாபலிபுரம், அதை கண்டுபிடிச்சது யாருன்னு கேட்டால் நரசிம்மவர்மன் 1. இந்த பல்லவாஸோட லாஸ்ட் ரூலர் பேர் வந்து அபரஞ்சித். நெக்ஸ்ட் கொஷின், பிராமணர்கள் மீதும் ஜிசியா வரியை விதித்த டில்லி சுல்தான் யார்? ஆன்சர் ஃபெரோஸ் துக்ளக். அதாவது முஸ்லீம்ஸ் வந்து முஸ்லீம்ஸ் இல்லாதவங்க மேலே போடுறது தான் இந்த ஜிசியா வரி. இந்த ஜிசியா வரியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இம்போஸ் பண்ணது வந்து குத்புதீன் ஐபக். நெக்ஸ்ட்டு இதை வந்து அபாலிஷ் பண்ணது வந்து அக்பர். திரும்ப இதை வந்து ரீஇன்ட்ரடியூஸ்னு சொல்லுவாங்க. திரும்ப இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து அவுரங்கசீப். இந்த ஃபெரோசா துக்ளக் வந்து துக்ளக் வம்சத்தை சேர்ந்தவர். துக்ளக் வம்சத்தை பொறுத்த வரைக்கும் 3 முக்கியமான ரூலர்ஸ் இருக்காங்க. ஃபஸ்ட்டு கியாசுதீன் துக்ளக். கியாசுதீன் துக்ளக் வந்து 1320லேருந்து 1325 வரைக்கும் ரூல் பண்ணியிருப்பார். இவர் இறந்த அடுத்த 3வது நாள்லேயே வந்த கிங்கு தான் முகமது பின் துக்ளக். இவரோட ஒரிஜினல் பேர் வந்து ஜானா கான். முகமது பின் துக்ளக்கோட டைம் பீரியட் வந்து 1325லேருந்து 51. முகமது பின் துக்ளக் வந்து கேபிட்டலை டெல்லியிலேருந்து தேவகிரிக்கு ஷிஃப்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் தேவகிரிக்கு தௌலத்தாபாத் அப்படின்னு நேம் வந்து சேஞ்ச் பண்ணியிருப்பார். சரியாக ஆட்சி பண்ண முடியாதனால திரும்ப தௌலதாபாத், அதாவது தேவகிரியிலேருந்து டெல்லிக்கே ஷிஃப்ட் பண்ணியிருப்பார். செகண்டு, அடையாள நாணயம்னு சொல்கிற டோக்கன் கரன்சி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். இதை வந்து வெண்கலத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். அதாவது பிரான்ஸில் வெண்கலத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறனால நிறைய பேர் அதை வந்து ஃபேக்காக க்ரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதை மாற்றிட்டு திரும்ப வெள்ளியில் ரிலீஸ் பண்ணுறாரு. முகமது பின் துக்ளக்கை பொறுத்த வரைக்கும் இந்த 2 பாயிண்ட்டுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு மூணாவது ரூலராக வந்தது தான் ஃபிரோசா துக்ளக். இவரோட டைம் பீரியட் வந்து 1351லேருந்து 88. இந்த ஃபிரோஸ் துக்ளக்கை பற்றி இருக்கிற முக்கியமான பாயிண்ட்டு தான் இந்த ஜிசியா வரி. நெக்ஸ்ட் கொஷின், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? ஆன்சர் சச்சிதானந்தா சின்ஹா. இந்த அரசியல் அமைப்பு நிர்ணய சபையில் டோட்டலாக 389 மெம்பர்ஸ் இருப்பாங்க. இதோட ஃபஸ்ட்டு மீட்டிங் எப்போ நடக்கும்னா 9 டிசம்பர் 1946 நடக்கும். இதில் சச்சிதானந்தா சின்ஹாவை வந்து பிரசிடெண்ட்டாக சொல்லியிருப்பாங்க, டெம்பரரி பிரசிடெண்ட்டாக. எதனால இவரை சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, இவர் தான் ரொம்ப வயசானவராக இருந்திருப்பார், அதாவது ரொம்ப ஓல்டாக இருந்திருப்பார். ஃப்ரான்ஸில் வந்து இந்த மாதிரி சீனியர், அதாவது ஓல்டாக இருக்கிறவங்கள தான் பிரசிடெண்ட்டாக சூஸ் பண்ணுவாங்க. அதை பார்த்து தான் இவங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் மீட்டிங் வந்து 2 நாளைக்கு அப்புறம் நடக்கும், 11 டிசம்பர் 1946. இந்த டைமில் பிரசிடெண்ட்டாக யார் இருப்பார்னா ராஜேந்திர பிரசாத். இவரை வந்து பெர்மனன்ட் பிரசிடெண்ட்டாக போட்டுருவாங்க. இவர் போக 2 வைஸ் பிரசிடெண்ட்டும் இருப்பாங்க. அவங்க நேம் வந்து HC Mukherjee, அதுக்கப்புறம் VT Krishnamachari. இந்த மீட்டிங்கில் 389 மெம்பர்ஸில் எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா 211 தான் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா முஸ்லீம் லீக் வந்து இதை வந்து பாய்காட் பண்ணிட்டாங்க, அதாவது இதில் கலந்துக்கல.
நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் அலுவலக பணி மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை? ஆன்சர் 22. நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனில் 8வது அட்டவணையில் அஃபிஷியல் லாங்குவேஜஸ் பற்றி சொல்லியிருப்பாங்க. டோட்டலாக எவ்வளோ அஃபிஷியல் லாங்குவேஜ் இருக்குன்னா 22 இருக்குது. ஃபஸ்ட்டு 14 தான் இருந்தது, இப்போ தான் 22 இருக்குது. இந்த 14க்கு அடுத்து என்னெல்லாம் லாங்குவேஜ் ஆட் ஆயிடுச்சுன்னு கண்டிப்பாக பார்த்து வைக்கணும். 15வது லாங்குவேஜாக ஆட் ஆனது தான் சிந்தி. சிந்தி வந்து 21வது திருத்த சட்டம் 1967 இதுபடி ஆட் பண்ணாங்க. சிந்திக்கு அடுத்து கொன்கனி, மணிப்பூரி, அதுக்கப்புறம் நேபாளி, இந்த 3 லாங்குவேஜ் வந்து 71வது திருத்த சட்டம் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 1992 இதுபடி ஆட் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு போடோ, டோங்கிரி, அதுக்கப்புறம் மைத்திலி, அதுக்கப்புறம் சந்தாலி, இந்த 4 லாங்குவேஜ் எப்போ ஆட் பண்ணாங்கன்னா 92nd constitution amendment act, அதாவது 92வது திருத்த சட்டம் 2003 இதுபடி ஆட் பண்ணாங்க. இந்த கொஷின் எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். இந்த அமெண்ட்மெண்ட் கொடுத்து எந்த சப்ஜெக்ட் ஆட் பண்ணாங்கன்னு கேட்பாங்க, எது ஆட் பண்ணலன்னு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்ட பணிகளில் ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளும் பணிகள் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி 1 2 3 4 நாலுமே பண்ணுறாங்க. அதாவது பணத்தை வெளியிடுதல் ரிசர்வ் வங்கி தான் அதை பண்ணுது. நெக்ஸ்ட்டு வங்கி கடன்களை கட்டுப்படுத்துதல், அதுவும் ரிசர்வ் வங்கி. நெக்ஸ்ட்டு அரசின் வங்கின்னு எதை சொல்லுவாங்க? ரிசர்வ் வங்கி தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு மாற்று வீதத்தை கட்டுப்படுத்துதல், அதுவும் ரிசர்வ் வங்கி தான் பண்ணுறாங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஆர்பிஐ பற்றி ஒரு சில இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ்லாம் பார்ப்போம். ஆர்பிஐ ஃபார்ம் பண்ணது வந்து 1935 ஏப்ரல் 1. ஆர்பிஐ ஆக்ட்னு சொல்லுவாங்க 1934, அதுபடி தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆர்பிஐ வந்து தேசியமயமாக்கப்பட்டது எப்போன்னு கேட்டால் 1949 ஜனவரி 1. ஆர்பிஐயோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து மும்பையில் இருக்குது. ஆர்பிஐயோட ஃபஸ்ட்டு கவர்னர் ஆஸ்போன் ஸ்மித். இதுவே ஆர்பிஐயோட ஃபஸ்ட்டு இந்தியன் கவர்னர் யாருன்னு கேட்டால் சிடி தேஷ்முக். ஆர்பிஐயோட பிரசன்ட் கவர்னர், இப்போ இருக்கிற கவர்னர் வந்து சக்தி காந்த தாஸ். இவர் தான் 25வது கவர்னர். நெக்ஸ்ட்டு நம்ம ரூபாய் நோட்டு இருக்குல்ல, அந்த ரூபாய் நோட்டில் டோட்டலாக எவ்வளோ லாங்குவேஜஸ் இருக்குன்னு கேட்டால் 17 இருக்கும். ஒரு சைடில் 15 இருக்கும், இன்னொரு சைடில் 2 இருக்கும். அதாவது ஹிந்தியும் இங்கிலீஷும் பேக் சைடில் இருக்கும், மீதி எல்லாமே ஃப்ரண்ட்டில் 15 இருக்கும். ஆர்பிஐன்னு கேட்டால் இந்த டேட்டாஸ்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஷின், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்திய முதல் மாநிலம் எது? ஆன்சர் தமிழ்நாடு. இதை தான் 100 நாள் வேலைவாய்ப்புன்னு சொல்லுவாங்க. இதை ஷார்ட்டாக எம்ஜிஎன் ரேகான்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கிலீஷில் ஃபுல் ஃபார்மில் இருக்கும், அதை ஷார்ட் பண்ணி இப்படி சொல்லுவாங்க. இது வந்து நம்ம 11th economics புக்கில் லான்ச் பண்ண இயர் 2006ன்னு கொடுத்துருப்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் கதாநாயகி என்று கருதப்படுபவர் யார்? ஆன்சர் அருணா ஆசஃப் அலி. கிரிப்ஸ் தூதுக்குழு வந்து அவங்க சொன்ன ப்ரொப்போசல், அதாவது அவங்க சொன்னதை வந்து அக்செப்ட் பண்ணாமல் இந்தியா வந்து இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இல்லைனா குவிட் இந்தியா மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. இதை 1942ல் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் முக்கியமான பாயிண்ட் வந்து காந்தி இதில் தான் டூ ஆர் டை அப்படின்ற வேர்டு சொல்லியிருப்பார். யார் வந்து டூ ஆர் டை சொன்னாங்கன்னு கேட்பாங்க. தமிழில் வந்து செய் அல்லது செத்துமடி.
நெக்ஸ்ட் கொஷின், சுபாஷ் சந்திர போஸ் எப்போது ஆசத் ஹிந்த் ரேடியோவின் மூலம் ரங்கூனிலிருந்து காந்தியடிகளை நோக்கிய ஒரு உரை ஆற்றினார்? Answer July 6, 1944. First காந்தியை வந்து ஃபாதர் ஆஃப் the nation, அதாவது தேசியத்தின் தந்தைன்னு சொன்னது யாருன்னு கேட்டால் சுபாஷ் சந்திர போஸ். இந்த டேட் அன்னைக்கு தான் ரேடியோவில் பேசும்போது அதை சொல்லியிருப்பார். சுபாஷ் சந்திர போஸ் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸோட பிரசிடெண்ட்டாக 2 டைம்ஸ் இருந்திருப்பார். அதாவது ஃபஸ்ட்டு 1938 இருந்திருப்பார். அப்போ வந்து ஹரிபுரான்ற இடத்துல நடந்திருக்கும். நெக்ஸ்ட்டு செகண்ட் டைமில் 1939லையும் அவர் தான் எலெக்ட் ஆயிருப்பார், திருப்பூரி அப்படின்ற இடத்துல. ஆனால் காந்தி வந்து அப்போஸ் பண்ணனால அவர் வந்து அதை ரிசைன் பண்ணிடுவார். ரிசைன் பண்ணதுக்கப்புறம் அந்த 1939 பிரசிடெண்ட்டாக யார் வருவாங்கன்னா ராஜேந்திர பிரசாத் வருவார். சரிங்களா? 2 டைம்ஸும் எலெக்ட் ஆயிடுவார். ஃபஸ்ட்டு டைம் கம்ப்ளீட்டாக அவர் இருப்பார், செகண்ட் டைம் வந்து ரிசைன் பண்ணிடுவார். நெக்ஸ்ட் கொஷின், ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர்? ஆன்சர் ஆண்ட்ரூ ஜாகூர். இந்த ஆதிச்சநல்லூர் வந்து எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, தூத்துக்குடியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு அரிக்கமேடுன்ற சைட் வந்து எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, பாண்டிச்சேரியில் இருக்குது, புதுச்சேரி. நெக்ஸ்ட்டு கீழடி வந்து எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, சிவகங்கையில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், நீதி கட்சியில் CN Annadurai எந்த ஆண்டு சேர்ந்தார்? ஆன்சர் 1935. இவர் ஜாயின் பண்ணும்போது இந்த நீதி கட்சியில் பிரசிடெண்ட்டாக இருந்தது வந்து பெரியார். அண்ணாதுரை வந்து 2 வருஷம் சிஎம்மாக இருந்திருப்பார். அதாவது 1967லேருந்து 69 பிப்ரவரி வரைக்கும். அண்ணாதுரை பிறந்த வருடம் வந்து 1909, டேட் செப்டம்பர் 15. பார்ட் 1ல் ஒரு பாயிண்ட் பார்த்தோம். அதாவது 1935 வந்து பெரியார் விடுதலை அப்படின்ற ஒரு நியூஸ் பேப்பரை வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்பார். அந்த நியூஸ் பேப்பருக்கு எடிட்டராக யார் இருந்திருப்பாருன்னா அண்ணாதுரை இருந்திருப்பார். சரிங்களா? எடிட்டராக இருந்திருப்பார். நெக்ஸ்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் வந்து 1944 சேலம் கான்ஃபரன்ஸ். இந்த கான்ஃபரன்ஸில் தான் ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதாவது நீதி கட்சி வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த திராவிடர் கழகத்தோட பிரசிடென்ட் வந்து பெரியார், ஜென்ரல் செக்ரட்டரி வந்து அண்ணா. இது எந்த லொக்கேஷன்னு ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், மீண்டும் மஞ்சப்பை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் டிசம்பர் 28, 2021. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்போன்னு கேட்டால் 2021 ஆகஸ்ட் 5. நெக்ஸ்ட்டு நான் முதல்வன் அந்த திட்டம் எப்போன்னு கேட்டால் 2022 மார்ச் 1. நெக்ஸ்ட்டு புதுமை பெண் திட்டம் எப்போன்னு கேட்டால் செப்டம்பர் 2022. நெக்ஸ்ட்டு இன்னுயிர் காப்போம், அதாவது நம்மை காக்கும் 48, அது எப்போன்னு கேட்டால் 2021 டிசம்பர் 18. நெக்ஸ்ட் கொஷின், கீழ் காண்பனவற்றுள் தவறான இணைகள் எது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1, 2 மட்டும். மத்திய உணவு திட்டம் வந்து எம்ஜிஆர் ஸ்டார்ட் பண்ணலை. எம்ஜிஆர் ஸ்டார்ட் பண்ண திட்டம் பேர் வந்து சத்துணவு திட்டம். டேட் 1982 ஜூலை 1ஆம் தேதி. எந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிப்பாங்க? திருச்சி. நெக்ஸ்ட்டு இந்த சமத்துவபுரம் வந்து அண்ணா ஸ்டார்ட் பண்ணலை. சமத்துவபுரம் ஸ்டார்ட் பண்ணது யாருன்னா கருணாநிதி. எந்த இடத்துலனா மதுரையில். டேட் வந்து 1997 ஆகஸ்ட் 17. நெக்ஸ்ட்டு தேர்டும் ஃபோர்த்தும் கரெக்டு. தொட்டில் குழந்தை திட்டம் வந்து ஜெயலலிதா தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த இடத்துல வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா சேலமில். இயர் வந்து 1992. குழந்தைகளோட பாலின விகிதத்தை அதிகம் பண்ணுறதுக்கு தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு உழவர் சந்தை திட்டம் வந்து கருணாநிதி தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எந்த இடத்துலனா மதுரையில். டேட் வந்து 1999 நவம்பர் 14. நெக்ஸ்ட் கொஷின் சிம்பிளிஃபிகேஷன், சுருக்க கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு கேன்சல் பண்ணிடலாம். இங்கே ஒரு கியூ இருக்குது, இங்கே கியூ கியூப் இருக்குது. கியூ கியூபை கேன்சல் பண்ணால் கியூ பவர் ஸ்கொயர் மட்டும் இருக்கும். அதே மாதிரி பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே பி பவர் 5 இருக்குது. அந்த 5ல் 2 கேன்சல் பண்ணிச்சுன்னா பேலன்ஸ் வந்து பி பவர் 3 இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த 2 இன்டூ 7 தான் 14. அதே மாதிரி இங்கே பண்ணும்போது கியூப் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். கியூ பவர் 4ல் 2 கேன்சல் ஆனால் balance q square. Next 3 into 4 12. So நமக்கு என்னெல்லாம் கிடச்சிருக்குன்னா இந்த இடத்துல 7 p cube q square minus 4 p cube q square. இந்த ரெண்டு இடத்துலையுமே ஒரே யூனிட் இருந்தால் நீங்கள் இதை வந்து மைனஸ் பண்ணலாம். ஒரே யூனிட் இல்லைன்னா பண்ணக்கூடாது. இங்கே ஒரே யூனிட் இருக்கிறனால இதை நீங்கள் மைனஸ் பண்ணலாம். 7 மைனஸ் 4 வந்து 3. 3 p cube q square. இதுதான் நம்மளோட answer. So answer option B. Next question பாருங்கள். ஒரு கோளத்தின் புறப்பரப்பு 154 மீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் விட்டம் என்ன? விட்டம்னா டயாமீட்டர். கோளத்தோட புறப்பரப்பு ஃபார்முலா, அதாவது சர்ஃபேஸ் ஏரியா ஆஃப் ஸ்பியர், அதோட ஃபார்முலா வந்து 4 pi r square. இதில் இந்த அந்த ஏரியாவே டேரெக்டாக கொடுத்துட்டாங்க 154ன்னு. 4 இன்டூ பையோட வேல்யூ வந்து 22/7 இன்டூ ஆர் ஸ்கொயர். இந்த ஆர் ஸ்கொயரை இங்கே காமனாக வச்சுக்கோங்க. 154 இன்டூ இந்த 4 இந்த சைடு கீழே வந்துடும். இந்த 22/7 வந்து இந்த சைடு 7/22ன்னு மாறிடும். இந்த 4ஐயும் 154ஐயும் கேன்சல் பண்ணால் 2 இன்டூ 2 4, 2 இன்டூ 77 தான் 154. நெக்ஸ்ட்டு 11 இன்டூ 2 தான் 22, 11 இன்டூ 7 தான் 77. ஸோ நமக்கு r square equal to 7 into 7 49 divided by 2 into 2 4 கிடைக்கும். ஸோ ஆர் நீங்கள் இங்கே வச்சுக்கிட்டு அந்த சைடு ரூட் எடுத்துகிட்டு போனால் 49/4, ரூட்லேருந்து வெளியே கொண்டு வந்தால் 7/2. ஆர்னா ரேடியஸ், ரேடியஸ்னால் ஆரம். ஆரமோட வேல்யூ வந்து 7/2, அதாவது 7ல் பாதி. 7ல் பாதி எவ்வளோ? 3.5. நம்மளுக்கு கொஷின் என்ன கேட்குறாங்க? விட்டம் கேட்குறாங்க. நேற்று தான் பார்த்தோம். ஆரம் ரெண்டு ஆரமை ஜாயின் பண்ணால் நமக்கு விட்டம் கிடச்சிரும். அப்போது 3.5ஐயும் 3.5ஐயும் ஆட் பண்ணால் அதுதான் விட்டம். ஸோ டயாமீட்டர் வந்து 7. 7 தான் நம்மளோட ஆன்சர். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பார்ட்லேருந்து கொஷின் வந்து கேட்டிருக்கேன். இதோட ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கரெக்ட் ஆன்சர் பின் பண்ணுறேன். Thank you.